கோயம்புத்தூர் இந்த தொகுதியோட நிலவரம் எப்படி இருக்கு?
கூட்டணி கட்சிகளுடைய பலம் வைஸ் பார்க்குறப்ப திமுக கூட்டணி அங்கே ஸ்ட்ராங்காக இருக்கு. அந்த ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு குறிப்பிட்ட வாக்கு சதவீதம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கால்குலேட் பண்ணி பார்க்குறப்ப கணபதி ராஜ்குமார் வந்து அங்கே முன்னணி இருக்கிறார். ரெண்டாவது திமுக அந்த தொகுதியை மிக மிக கவனமாக கண்காணித்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. annamalai நேரடியாக திமுக இந்த மாதிரி எதிர்த்துட்டு இருக்காரு அப்படின்னு பார்க்க அவ்வளோ சீக்கிரமாக வந்து திமுக அந்த இடத்த வந்து விட்டு கொடுத்துட மாட்டாங்க. கண்டிப்பாக 39 dmk அட்வான்டேஜாக இருக்கு. நேற்று வந்து கருத்து கணிப்புக்குள்ள அதான் போட்டிருக்காங்க. உண்மையான நிலவரம் அதுதான். annamalai சொல்ல வேணாம், நம்ம இந்து அமைப்புகள் கூட இறங்கி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. பெரிய அளவில் annamalai ஜெயிக்கணும் அப்படிங்கிற வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. கள நிலவரம் வந்து கணபதி ராஜ்குமார் தான் முன்னிலையில் இருக்கிறார். ஒரு bjp அமைச்சர்களோ bjp முக்கியமான நிர்வாகிகள் 10 வருஷத்துல இதெல்லாம் செஞ்சிருக்குன்னு ஓட்டு கேட்டிருக்காங்களா? போய் ஒரு இண்டஸ்ட்ரியை கொண்டு வந்திருக்கீங்களா? ஒரு கல்வி நிறுவனத்தை கொண்டு வந்திருக்கீங்களா? ஐஐஎம் ஐஐடி மாதிரி ஏதாவது ஒரு நிறுவனத்தை நான் தமிழ்நாட்டில் கொண்டு வந்திருக்கோம், கோயம்புத்தூர்ல கொண்டு வந்திருக்கோம், எனக்கு நீங்க ஓட்டு போடுங்கன்னு சொன்னாலும் ஓட்டு போட போறாங்க மக்கள். நீங்க எதுவுமே செய்யாம வந்து நீங்க ஓட்டு கேட்டீங்கன்னா 100 நாள் கழிச்சு நான் எனக்கு ஓட்டு போட்டால் 100 நாள் செய்யறேன் அப்படின்னா bjp க்கு பல ஏரியாக்களில் பூத் ஏஜென்டே கிடையாதுங்க. எப்படி நீங்க போய் பண்ணுவீங்க? பாமகவோட கூட்டி வச்சிருக்காங்க, அமமுகவோட கூட்டி வச்சிருக்காங்க. அங்க என்ன செல்வாக்கு இருக்கு? கோயம்புத்தூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணி அங்க வலுவா இருக்கு.
வணக்கம் சார்.
வணக்கம்.
கோயம்புத்தூர் தொகுதி திரு annamalai அவர்கள் போட்டியிடுவதனால ஸ்டார் தொகுதியாக மாறி இருக்கு. எங்க பார்த்தாலும் கேமரா கோயம்புத்தூர்ல தான் இருக்கு. அந்த தொகுதியோட நிலவரம் எப்படி இருக்கு? சிங்கை போட்டிடுறாங்க, கணபதி ராஜா அவர் போட்டிடுறாங்க, annamalai அவர்களும் போட்டிடுறாங்க. யாருக்கு அதிக வாய்ப்பு சார்?
கூட்டணி கட்சிகளுடைய பலம் வைஸ் பார்க்குறப்ப திமுக கூட்டணி அங்கே ஸ்ட்ராங்காக இருக்கு.
ம் திமுக.
கூட்டணி திமுக கூட்டணியில் காங்கிரஸ் இருக்குது, கம்யூனிஸ்ட் இருக்குது, விடுதலை சிறுத்தைகள் இருக்குது, முஸ்லீம் லீக் இருக்குது, தமுக இருக்குது போன்ற கட்சிகள்லாம் கூட்டம் இருக்குது.
ம்
கொங்கு நாடு மக்கள் கட்சியும் அந்த பகுதியில் ஓரளவுக்கு செல்வாக்கு உள்ள கட்சி.
ம்
இத்தனை கூட்டணி அந்த ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு குறிப்பிட்ட வாக்கு சதவீதம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கால்குலேட் பண்ணி பார்க்குறப்ப கணபதி ராஜ்குமார் வந்து அங்கே முன்னணி இருக்கிறார். ரெண்டாவது திமுக அந்த தொகுதியை மிக மிக கவனமாக கண்காணித்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு பெரிய அமைச்சர் படையே அங்கே இறங்கி வேலை செஞ்சுட்டு இருக்கு. annamalai நேரடியாக திமுக இந்த மாதிரி எதிர்த்துட்டு இருக்காரு அப்படின்னு பார்க்க அவ்வளோ சீக்கிரமாக வந்து திமுக அந்த இடத்த வந்து விட்டு கொடுத்துட மாட்டாங்க. அது திமுக சைடில் பிரம்மாண்டமாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி அதிமுக சைடில் ஒரு இளம் வேட்பாளராக போட்டிருக்காங்க, சிங்கை ராமச்சந்திரன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருடைய பையன், அதிமுகவுடைய ஐடி விங்கில் இருக்கிறாரு. அவருடைய பிரச்சாரமும் ஒரு புதுவிதமான பிரச்சாரமாக இருக்குது. மக்கள்கிட்ட போய், இளைஞர்கள்ட்ட போய் பெருசாக சேர்க்கிற மாதிரி இருக்குது. அதிமுக தொண்டர்களும் பெரிய அளவில் இருக்கிறாங்க. யாரும் தெரியாமல் போட்ட ஒரு வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரன், யாரும் தெரியாமல் ஒரு வேட்பாளர்.
ம்
ஆனால் அவர் போட்ட பிறகு அந்த பகுதியில் வந்து ஒரு பெரிய அளவில் இன்றைக்கி ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கார். annamalai சொல்ல வேணாம், தமிழ்நாடு பாஜக தலைவராக இருக்கார், எல்லாருக்கும் அறியப்பட்ட முகமாக இருக்கார். பல மாவட்டங்கள்லேருந்தும் கூட அவருக்கு வந்து அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. சில நீங்கள் இந்த மாதிரி இந்து அமைப்புகள் கூட இறங்கி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. பெரிய அளவில் annamalai ஜெயிக்கணும் அப்படிங்கிற வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. கள நிலவரம் வந்து கணபதி ராஜ்குமார் தான் முன்னிலையில் இருக்கிறார்.
பட் ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா சிங்கை அவர்கள் வந்து அதிமுக சார்பில் போட்டிடுறாரு. கோட்டையான அதிமுக பின்னடைவாக இருக்குன்றதை எப்படி எடுத்துக்க முடியும்?
இல்லை, அதிமுக பின்னடைவாக இருக்குன்னா அதிமுக பிளவு இருக்கு இல்லையா? இன்றைக்கி அதிமுக பிளவு தான் ஒரு அதிமுக ஓட் பேங்குக்கு இல்லை, ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும், டிடிவியாக இருக்கட்டும்,
ம் பிளவுனா யாரை சொல்ல வரீங்க சார்? ஓபிஎஸ் டிடியும் தேவர் சமூகம், அங்கே பார்த்தீங்கன்னா கவுண்டர் சமூகம், சம்மந்தமே இல்லாமல் இருக்குல்ல.
இல்லை அப்படி இல்லை. அந்த தேவர் கவுண்டர் சமூகத்தை தாண்டி இந்த காமனான ஓட்டு இருக்கு இல்லையா, அது அதிமுகவுக்கு இப்போ பலமாக விழுந்துக்கிட்டு தான் இருந்துச்சு.
ம் ம்
இப்போ பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி இருக்கக்கூடிய அந்த தொகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இஸ்லாமிய வாக்குகள் எஸ்பி வேலுமணிக்கு விழுந்திருக்கு.
ம் ம்
அந்த ஏரியாவில் தொடர்ந்து ஜெயிச்சுட்டே இருக்காரு எஸ்பி வேலுமணி. அப்படின்னு அந்த மக்கள் அவங்களுக்கு ஓட்டு போட்டாங்க, தொடர்ந்து போட்டுட்டே இருக்காங்க. இப்போ என்னன்னா இந்த bjp தனியாக நிற்கிது, அதிமுக தனியாக நிற்கிது, இந்த வாக்குகள் சிதறும் இல்லையா?
ம்
அப்படி பார்க்குறப்ப அதிமுக கொஞ்சம் பலகீனமாக தான் இருக்குது.
அதிமுக பலவீனமாக தான் இருக்கு.
ஆமாம், பலகீனமாக தான் இருக்குது. ரெண்டாவது வந்து இப்போ தெரியாதனமாக வந்து annamalai வந்து நேரடியாக அதிமுக எதிர்க்கிறார்.
ம்
குறிப்பாக வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த தேர்தலுக்கு பிறகு வந்து அதிமுகவை எடப்பாடி கையிலேருந்து பிடுங்கி டிடிவி கையில் கொடுத்துருவோம் அப்படிங்கிறார். இப்போ அந்த கொங்கு சமூக மக்களினுடைய ஒரு முகமாக வந்து edappadi palanisamy, ஏதோ நம்ம சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து முதலமைச்சர் இருந்தார், அது நம்ம சமூகத்துக்கு ஒரு பெரிய ஒரு அங்கீகாரம், ஒரு பாராட்டக்கூடிய விஷயம், அவருக்கு நம்ம பக்கபலமாக இருக்கணுங்கிறது ஒரு இயற்கையாக எல்லா கம்யூனிட்டிக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஒரு ஆசை தான்.
ம்
அப்படிங்கும் போது அதை வந்து நான் வந்து காலி பண்ணிடுவேன், எனக்கு ஜெயிக்க வச்சுட்டீங்கன்னா நான் வந்து மத்தியில் ஆட்சி திருப்பி வந்துருச்சுன்னா எடப்பாடி கையில் இருக்கக்கூடிய அதிமுகவை பிடுங்கி நான் வந்து டிடிவி கையில் கொடுத்துருவேன் அப்படின்னா அந்த சமுதாயத்தினுடைய வாக்குகள் எப்படி அங்கே விழுகும்?
ம் annamalai அவர்களே அதே சமுதாயம் தானே?
அதே சமுதாயத்தான் இருந்தாலும் annamalai யும் edappadi palanisamy ஒன்னா? நீங்கள் எடப்பாடி பழனிசாமி annamalai வந்து இது வரைக்கும் சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர் கிடையாது.
இல்லை சார். ம் சார், பாஜக கட்சியோட தலைவராக இருக்கார் சார். அந்த ஒரு அந்தஸ்து போதாது annamalai க்கு?
ஏங்க annamalai யும் எடப்பாடி பழனிசாமியையும் நீங்கள் கம்பேரே பண்ணாதீங்க.
ம்
edappadi palanisamy 89 சட்டமன்ற உறுப்பினர் ஆனவர். நீங்கள் இன்னைக்கு ஏதாவது edappadi palanisamy 1000 விமர்சனங்கள் பண்ணாலும் ஒரு வலுவான அரசியல் பின்புலம் இருக்குது, அரசியல் பயணம் இருக்குது. இல்லாட்டி 4 வருஷம் வந்து நீங்கள் அவ்வளோ சிக்கலுக்கு நிறையன்னு நீங்கள் ஆட்சியை ரன் பண்ணி கொண்டு போயிருக்க முடியாது. நீங்கள் ஏகப்பட்ட வழக்குகள், எல்லா வழக்கையும் மீறி வந்து நீ கட்சி கையில் வச்சிருக்காரு. பணம் மட்டும் செலவழிச்சா பத்தாது.
ம்
இன்னைக்கு வந்து அத்தனை சட்டமன்ற உறுப்பினர் கையில் வச்சு, ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வெளியே போயிருக்காங்களா? ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் வெளியே போயிருக்காங்களா? மாவட்ட செயலர் வெளியே போயிருக்காங்களா? எல்லாரையும் தன்னுடைய கண்ட்ரோல் வச்சிருக்கிறார்ல, அதுவே ஒரு பெரிய திறமை தானே இருக்குது. 1000 விமர்சனங்கள் edappadi palanisamy மேலே இருந்தாலும் கூட அவர் தவழ்ந்து வந்தார், துரோகம் பண்ணிட்டாரு அப்படின்னு பல விமர்சனங்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு மேலே இருந்தாலும் இன்னைக்கு கட்சியை ஓரளவுக்கு கண்ட்ரோலில் வச்சிருக்கிறார் அப்படின்னா அது அவருடைய திறமை தான்.
இதுக்கப்புறம் போகலாம். ம் ம் அவர் தான் வச்சிருக்காரு.
பணம் வச்சிருக்கிறாரு, பணத்தை கொடுத்து எல்லாத்தையும் பர்ச்சேஸ் பண்ணிட்டாருன்னா கூட bjp பணம் இருக்கே, இவரை கட்டி டபுள் பங்கு கொடுப்பாங்களே, ஒரு 10 எம்எல்ஏ வாங்க வேண்டியதானே அவங்க ஏன் வாங்கல அப்படின்னா அதையும் தாண்டி கட்சியை தன்னுடைய கண்ட்ரோலில் வச்சிருக்காரு.
ம்
வெற்றி தோல்வியை தாண்டி தன்னுடைய இடத்தை தக்க வச்சுக்கிட்டே இருக்கிறார். சட்டமன்ற இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறாரு, ஒரு 70-80 எம்எல்ஏக்கள் வச்சிருக்கிறாரு, அரசியல் பண்ண தெரியக்கூடிய இடத்துல இருக்கிறாரு. அப்படிங்கும் போது இன்னைக்கு ஒரு 2 முறை சட்டமன்ற உறுப்பினர், 4 முறை சட்டமன்ற உறுப்பினர் இருந்திருக்காரு, அமைச்சராக இருந்திருக்காரு, முதலமைச்சராக இருந்திருக்காரு, ஒரு பெரிய ஜேர்னி இருக்குது. அப்படிங்கும் போது அவர் முதலமைச்சராக இருக்க போது கொங்கு பகுதியில் நிறையா செஞ்சிருக்காரு.
ம்
சேலம்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள் மேம்பாலங்கள் அது நிறைய செஞ்சிருக்காங்க. அங்கே ஜாதிகளை தாண்டி அங்கே எடப்பாடி பழனிசாமிக்கு ஓப்பனாக சொல்ல போனால் சேலத்தில் பெரிய அளவில் செல்வாக்கு இருந்துச்சு. அதனால தான் 2021 தேர்தலில் சேலம் கொங்கு பகுதியில் ஃபுல்லாகவே வந்து அதிமுக பெரிய அளவில் வெற்றி பெற்றுச்சு. ஆனால் அப்படி இருக்கக்கூடியவரை நீங்கள் எடப்பாடியும் annamalai யும் வந்து நீங்கள் கம்பேர் அரசியல் ரீதியாக அரசியலில் நீங்கள் எடப்பாடி அண்ணாமலையும் கம்பேர் பண்ண முடியாது. அப்படி இருக்கக்கூடிய நான் அடுத்த மாதம் ஜூன் 4ஆம் தேதி அவர் கையில் இருக்கக்கூடிய அதிமுக பிடிக்கி டிடிவி கையில் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏரியாவில் போய் நின்னார்னா அந்த சமூக மக்கள் வாக்கு எப்படி கொடுக்கும்?
இல்லை சார், அதிமுக கேண்டிடேட் பார்த்தீங்கன்னா நாயுடு சமூகத்தை சார்ந்தவர். அங்கே இருக்கிற சமூக மக்கள் எப்படி பார்ப்பாங்கன்னா, நாயுடுக்கு ஓட்டு போடணுமா கவுண்டருக்கு ஓட்டு போடணுமான்னு கேட்டால் அண்ணாமலையான கவுண்டருக்கு தானே ஓட்டு போடணும்னு சூஸ் பண்ணுவாங்க.
இல்லை இல்லை, அண்ணாமலையை ஓட்டு போட்டால் வெறும் எம்பி மட்டும்தான் ஜெயிச்சா ஒரு வேளை நீங்கள் சொல்கிற காரியம் மத்திய அமைச்சர்லாம்.
எம்பி மத்திய அமைச்சர் ஆகலாம்,
ஆனால் edappadi palanisamy தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இல்லை, முன்னாள் முதலமைச்சர். நாளைக்கு 2026 குறி வச்சு தான் அதிமுக போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு 2024 தேர்தல் அவங்களுக்கு தெரியும், ரிசல்ட் என்னன்னு தெரியும். பெருசாக பல இடங்களில் டம்மியான வேட்பாளர் தான் போட்டிருக்காங்க. அது அதிமுகவுக்கு அவங்களும் ஒரு சின்ன டீலிங்கில் வச்சு போட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் 2026 தேர்தல் தான் அவங்க கால்குலேட் பண்ணி போடுறாங்க. இப்போ அந்த மக்களுக்கு தெரியும் 2026 இன்னைக்கு தமிழ் dmk விஸ் admk edappadi palanisamy இதுதான் வந்து நிற்க போகுது.
இல்லை சார், அதே சமூக மக்கள் annamalai வெர்சஸ் dmk ஏன் பார்க்கக்கூடாது?
அப்படி பார்க்க மாட்டான்.
முதலமைச்சராக annamalai வரலாம்னு சொல்லலாமே.
edappadi palanisamy விஸ் dmk தான் பார்ப்பாங்களே ஒழிய அந்த ரேஞ்சுக்கு இருக்கிறாருங்க.
ம் ம்
edappadi palanisamy நீங்க சாதாரணமாக நினைச்சாலும் கூட நீ தமிழ்நாட்டுடைய சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர், அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர், ஒரு முறை முதலமைச்சராக இருந்துட்டாரு, 2-3 முறை அமைச்சராக இருந்துட்டாரு, ஒரு பெரிய செல்வாக்கு மிக்க இந்தியா தமிழ்நாடு முழுக்க தெரியக்கூடிய ஒரு தலைவராக இருக்கிறாரு.
ம் ம்
அப்படிங்கும் போது அதைத்தான் அவங்க ஃபோக்கஸ் பண்ணுவாங்களே ஒழிய அண்ணாமலையை திருப்பி உருவாக்குறதுன்னு நினைக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு வலுவான கட்சியினுடைய எதிர்கட்சி தலைவர், தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவர் இருக்கார். நடக்கக்கூடிய தேர்தல் மாநில தேசிய நடக்கக்கூடிய தேர்தல், அப்படி அந்த நேரத்தில் பார்த்துக்கலாம். இந்த நேரத்தில் வந்து எடப்பாடி பழனிசாமியை வலுப்பெற்றால் தான் நீங்கள் அடுத்த 26 தேர்தலில் அவர் இங்கே ஸ்ட்ராங்காக அடுத்து வந்து இங்கே கண்டஸ்ட் பண்ண முடியும். அப்படிங்கும்போது எடப்பாடி பின்னாடி தான் அந்த சமூகத்தினுடைய வாக்குகள் தரணும் நினைக்க முடிய நீங்கள் நினைக்கிற மாதிரி annamalai பக்கம் போவதற்கான வாய்ப்பே இல்லை. annamalai ஒரு வேளை அவர் கொங்கு பகுதியில் நிற்காம வேற பகுதியில் இருந்தால் கூட நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த பகுதியினுடைய வாக்குகள் இந்த பக்கம் சேர்ந்திருக்கும். அதிமுக ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டு சமூகமாக பிரிஞ்சு நிற்கிது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா டிடிவி, ஓபிஎஸ் அந்த சமூகம் வாக்குகள் தனியாக பிரிஞ்சிருக்கு, எடப்பாடி தனியாக பிரிஞ்சு நிற்கிறாங்க. அப்படிங்கும்போது அதிமுக மிஸ் திமுகங்கிற மாதிரி தான் போய்கிட்டு இருக்க வரை annamalai எனக்கு தெரிஞ்சு மூன்றாவது இடத்துல அங்கே இருக்கிறார்.
மூன்றாவது இடம்.
ஆமாம், நீங்கள் ரெண்டாவது இடத்துல முதல் இடத்துல திமுக வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். கூட்டணி கட்சியினுடைய பலம், ரெண்டாவது அமைச்சர்கள் இறங்கி வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க, கடைசி நேர வேலைகளும் ஜரூராக நடக்கும்.
ம்
அதே நேரத்தில் ரெண்டாவது இடத்துல வந்து சிங்கை ராமச்சந்திரன் வந்து அதிமுகங்கிற அந்த ஒரு சிம்பிள் இருக்கு இல்லையா, அது ஒரு பெரிய சிம்பிள். அது கொங்கு பகுதிகளில் வந்து அது வந்து ஜாதிகளை தாண்டி அது ஒரு பெரிய வேலைகளை செய்யும்.
ம்
அந்த வாக்குகள் அங்கே கணிசமாக இருக்குது. நீங்கள் அவ்வளோ அதிமுக வாக்குகள் வந்து ரொம்பலாம் வந்து சேர்ந்து போயிடலாம், ஓரளவுக்கு சேர்ந்து அங்கங்கே பிரிஞ்சிருந்தாலும் கூட அந்த வாக்கு வங்கி ஒன்றும் கணிசமாக இருக்குது. இந்த bjpக்கு பல ஏரியாக்களில் பூத் ஏஜென்ட்டே கிடையாதுங்க. எப்படி நீங்கள் போய் பண்ணுவீங்க? எந்த கட்சி அங்கே ஸ்ட்ராங்காக இருக்குது? பாமகவோட கூட்டி வச்சிருக்காங்க, அமமுகவோட கூட்டி வச்சிருக்காங்க. அங்கே என்ன செல்வாக்கு இருக்குது? பாமகவினுடைய மாவட்ட செயலர் நான் வேலை செய்ய மாட்டேன்னு கட்சியை விட்டு விலகிட்டார் போன வாரம்.
ராஜு அவர்கள்.
ஆமாம், என்னை வந்து மதிக்க மாட்டேங்கிறாங்க, கூப்பிட மாட்டேங்கிறாங்க, நான் எதுக்கு போய் வேலை செய்யணும்ட்டாரு. வெறும் bjpயை மட்டும் நீங்கள் வச்சு அங்கே போய் என்ன பண்ணிடுவீங்க? அவ்வளோ அவ்வளோ கேடர்ஸ் இருக்காங்களாங்க, தொண்டர்கள் இருக்காங்களா?
நம்ம தான் ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் அல்லவா, பல மாவட்டங்கள்லேருந்து வேலை செய்கிறாங்க, இந்து அமைப்புகள் வேலை செய்கிறாங்க. இது பூத் ஏஜென்ட்ன்றது கடைசி நேரத்தில் வந்து
பூத் ஏஜென்ட் தாங்க முக்கியம். அங்கே ஒரு வார்டு இருக்கு அப்படின்னா அந்த வார்டில் யாரு எந்த கட்சிக்கு ஓட்டு போடுவாங்கன்னா அந்த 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 பகுதியில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு தான் தெரியும்.
இல்லை சார், இப்போது நம்ம வந்து கட்சிக்காரங்க இருக்காங்க, ஏடிஎம்கேவோட கட்சிக்காரங்க வந்து பூத் ஏஜென்ட்டாக இருக்காங்கன்னா அவங்க கட்சிக்காரங்க ஓட்டு போடுறதுக்காக பூத் ஏஜென்ட் வந்து இருப்பாங்க. பொதுமக்கள் வந்து annamalaiக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்ற மாதிரி தானே கருத்துக்கள் எல்லாமே வருது. அவங்களுக்கு ஏன் பூத் ஏஜென்ட் வேணும்? ஸ்ட்ரைட்டாக போகிறாங்க, ஸ்லிப்பு வாங்குறாங்க, ஓட்டு போட்டு வர போகிறாங்க, எதுக்கு பூத் ஏஜென்ட் நான் கேட்குறேன்.
தேர்தல் முடிவுக்கு பிறகு பாருங்க எப்படி நடக்குதுன்னு.
ம்
ஏன்னா அதிமுகங்கிற அந்த சிம்பிள் இருக்கு இல்லையா, அது ரொம்ப பவர்ஃபுல்லான சிம்பிள்.
ம்
அது வந்து கொங்கு பகுதிகளில் வந்து பல இடங்களில் பல மேஜிக் பண்ணியிருக்கு. 2021லேயே பார்த்துருக்கோம், ஒரு ஃபுல் ஸ்வீப் அடிச்சுட்டு வந்த ஒரு சிம்பிள் அது.
ம்
அது வந்து அவங்க எம்ஜிஆர் அதிமுக அடுத்து அந்த அந்த பகுதி மக்கள் edappadi palanisamy பார்க்குறாங்க. இது வந்து மிகைப்படுத்தப்பட்ட சொல்லா இருந்தாலும் கூட யதார்த்தமான உண்மை அதுதான். நீங்கள் அதுக்கு அடுத்தடுத்து தான் அடுத்த ஆப்ஷன் வைப்பாங்க. நீங்கள் ஓப்பனாக சொல்லணும்னா திமுகவே அங்கே அடுத்த ஆப்ஷன் தான். ஆனால் கூட்டணி கட்சியின் பலத்தினால திமுக அங்கே ஜெயிக்க போகுது.
ம்
திமுகவே வலுவான கூட்டணி இல்லைன்னா வந்து அதிமுக ஜெயிக்கக்கூடிய தொகுதி அதுதான். அப்படிங்கும் போது மூணாவது இடத்துல தான் நீங்கள் bjp ஒரு வலுவான கூட்டணியோடு அங்கே admk bjp கூட்டணி இருந்துச்சுன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி அங்கே வந்து கன்ஃபார்மாக வந்து annamalai ஜெயிப்பார். இப்போ அந்த ஓட்டு அங்கே பிரிகிறப்ப வலுவான கூட்டணியும் இல்லை. பாமகவுக்கோ அமமுகவுக்கோ அங்கே என்ன செல்வாக்கு இருக்கு?
இல்லை சார், தன்னிச்சையாக இருக்க பொதுமக்களும் யங்ஸ்டர்ஸும் ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்க முடியாதா? பாஜகவுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட செல்வாக்கு அப்பத்துலேருந்து இருக்க தான் செய்யுது
ஏங்க admk bjp பாமக கூட்டணியில் வலுவான கூட்டணியில் இருக்கிறப்பயே கரூரில் வந்து ஏன் அரவாக்குறிச்சியில் வந்து தோத்தாரு? ஏன் தோத்தாரு?
சார். அப்போ வந்து ஒரு அலை இருந்தது dmk சார்பாக, இப்போ அந்த அலை இல்லைல்ல. ஆன்டி இன்கம்சி dmk எதிராகவும் இருக்கு.
2 வருஷத்துல என்ன அலை இல்லாமல் போயிடுச்சு உங்களுக்கு? பெருசாக வந்து அந்த ஆட்சியில் பெருசாக வந்து எதிர்ப்பும் கிடையாது, பெருசாக வந்து ஆதரவும் கிடையாது, ஒரு சுமூத்தாக தான் போயிட்டு இருக்கு.
ம்
அதையும் தாண்டி நடக்கக்கூடிய தேர்தல் வந்து மாநில தேர்தல் கிடையாது. மத்தியில் யார் வர வேண்டும் யார் வரக்கூடாதுன்னு தீர்மானிக்க போகிற ஒரு தேர்தல். அப்படிங்கும்போது தமிழ்நாட்டு மக்களும் அதை தெளிவாக யோசிப்பாங்க. யார் மேலே வந்தால் நமக்கு நல்லது, தமிழ்நாட்டுக்கு நல்லது, தமிழ் மொழிக்கு நல்லது, கலாச்சாரத்துக்கு நல்லது, என்னென்ன செய்ய போகிறாங்க, இந்த 10 வருஷத்தில் என்ன செஞ்சிருக்கிறாங்க. ஒரு bjp அமைச்சர்களோ bjp முக்கியமான நிர்வாகிகள் 10 வருஷத்தில் இதெல்லாம் செஞ்சிருக்குன்னு ஓட்டு கேட்டிருக்காங்களா? போய் இங்கே வந்து என்ன செய்றாங்க, திமுக திட்டுறாங்க, அதிமுக புகழ்ந்து பேசுகிறாங்க, எம்ஜிஆர் புகழ்ந்து பேசுகிறாங்க, விஜயகாந்தை புகழ்ந்து பேசுகிறாங்க, இதெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஜல்ஜீவன் திட்டத்தில் தண்ணி கொடுக்க போகிறோங்கிறாங்க, ரேஷன் கார்டு கொடுக்க போகிறோங்கிறாங்க, இலவச ரேஷன் அரிசி கொடுக்க போகிறோங்கிறாங்க. இதெல்லாம் வந்து தேர்தல் அறிக்கையில் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டு மக்கள் நீங்கள் அவ்வளோ வந்து நீங்கள் ஈஸியாக வந்து எடை போட்டுற முடியாது. நீங்கள் 10 வருஷத்தில் என்ன செஞ்சீங்கன்னே ஓட்டு கேட்கணும். நம்ம தமிழ்நாட்டில் தண்ணி வராத கிராமம் ஏதாவது இருக்கா? எல்லா கிராமத்தையும் தண்ணி வந்துட்டு இருக்கு. பைப்பு மேக்சிமம் எல்லாத்தையும் ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்துட்டாங்க. இவங்க இப்போ தான் ஜல்ஜீவன் திட்டத்தில் தண்ணி கொண்டு கொடுக்க போறேன்றாங்க. இது ஒரு தேர்தல் அறிக்கையாகவே சொல்றாங்க. இது எப்படி தமிழ்நாடு மக்கள் ஏற்றுக்குருவாங்க? அப்படிங்கும்போது நீங்கள் அந்த எல்லாவற்றையும் தாண்டி மத்தியில் யார் வரணும் வரக்கூடாதுங்கிறத ரொம்ப தீர்மானமாக முடிவெடுக்க போகக்கூடிய தேர்தல் தமிழ்நாட்டில் கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற மாதிரி கோயம்புத்தூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணி அங்கே வலுவாக இருக்கு. அடுத்த இடத்துல அதிமுக கூட்டணி தான்.
இப்போ நீங்கள் தேர்தல் அறிக்கையை பேசியிருந்தீங்க. annamalai அவர்கள் தனிப்பட்ட முறையில் கோவைக்கு வந்து ஒரு 100 வாக்குறுதிகள் கொடுத்துருக்காரு, 500 நாட்களை செய்வேன்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாமே இம்பாக்டாக இருக்காதா? அங்கே இருக்க நிலவரப்படி தானே அந்த எல்லாமே தயாரித்து கொடுத்துருக்காரு.
கோயம்புத்தூர் பகுதியில் கடந்த 5 வருடத்தில் பல்வேறு தொழில் நிறுவனங்கள் நலிந்து போய் பல மாநிலங்களுக்கு போயிட்டாங்க.
ம்
பல பேர் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. கொரோனாவுக்கு பிறகு பல இண்டஸ்ட்ரிகள் காணாமல் போயிடுச்சு. பலரும் பல முயற்சிகள் பண்ணால் ஜிஎஸ்டி குறைக்க சொன்னாங்க, வரிகளை குறைக்க சொன்னாங்க. எந்த விதமான முயற்சியுமே எடுக்கலையே. நீங்கள் என்ன பண்ணிருக்கலாம் அப்படின்னா 100 நாளைக்கு முன்னாடி இந்த வேலைகள்லாம் செய்துட்டு 100 நாளுக்குள்ள இதை செஞ்சிருக்கேன், இதனுடைய கண்டினியூஷன் அடுத்து நான் ஜெயிச்ச பிறகு செய்ய போறேன்னு சொல்லி கேட்டிருந்தா உங்களுக்கு ஓட்டு போட்டிருப்பாங்க. மத்தியில் நீங்கள் 2 அவையிலையும் வலுவாக இருக்கீங்க, நினைச்சா எந்த சட்டத்தை வேணாலும் கொண்டு வரலாம். அப்படி வலுவாக இருந்துட்டு நீங்கள் எதுவுமே செய்யாமல் நாளைக்கு மேலே எப்படி ஆட்சி வரப்போகுதுன்னு தெரியாது. ஃபுல் கூட்டணியில் வர போறீங்களா, இல்லை வந்து தோக்க போறீங்களா, இல்லை கூட்டணி கட்சியோட ஆட்சி அமைக்க போறீங்களா, எதுவுமே தெரியாது. அப்படிங்கும்போது அடுத்த 100 நாளை நீங்கள் ஏன் செய்ய போறீங்கன்ற ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. எப்படி நம்புவாங்க மக்கள்? நீங்கள் இதெல்லாம் செஞ்சிருக்கேன், இந்த 100 நாள் செஞ்சிருக்கேன், நீங்கள் எனக்கு ஓட்டு போட்டீங்கன்னா இதெல்லாம் கண்டினியூ பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் ஒரு முன்னுதாரணமாக சொல்றது ஒரு விஷயம் இருக்கா?
ம்
நீங்கள் மத்தியில் நீங்கள் தான் ஆட்சியில் இருக்கீங்க, 2 அவையில நீங்கள் பெரிய ஃபுல் மெஜாரிட்டியோட இருக்கீங்க இல்லையா? ஒரு இண்டஸ்ட்ரியை கொண்டு வந்திருக்கீங்களா? ஒரு கல்வி நிறுவனத்தை கொண்டு வந்திருக்கீங்களா? ஐஐஎம் ஐஐடி மாதிரி ஏதாவது ஒரு நிறுவனத்தை நான் தமிழ்நாட்டில் கொண்டு வந்திருக்கோம், கோயம்புத்தூர்ல கொண்டு வந்திருக்கோம், எனக்கு நீங்கள் ஓட்டு போடுங்கன்னு சொன்னாலும் ஓட்டு போட போறாங்க மக்கள். எந்த திட்டத்தையுமே கொண்டு வரலங்க. அங்கே இண்டஸ்ட்ரியெல்லாம் நலிச்சு போச்சு, பல இண்டஸ்ட்ரீஸ் க்ளோஸ் பண்ணிட்டாங்க, பல பேருக்கு வேலை வாய்ப்பு போயிருச்சு. நீங்கள் எதுவுமே செய்யாமல் வந்து நீங்கள் ஓட்டு கேட்டீங்கன்னா 100 நாள் கழிச்சு நான் எனக்கு ஓட்டு போட்டால் 100 நாள் செய்கிறேன் அப்படின்னா இது வரைக்கும் என்ன செஞ்சிருக்கீங்க? 10 வருஷத்துல என்ன செஞ்சிருக்கீங்க? தமிழ்நாட்டில் நீங்கள் அவ்வளோ ஈஸியாக வந்து ஜாதியை காமிச்சு மதத்தை காமிச்சோ நீங்கள் எல்லாம் வந்து ஓட்டு வாங்கிட்டு போயிட முடியாது. தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப அரசியலே மிக தெளிவாக நுணுக்கமாக பார்க்கக்கூடிய மாநிலம். எந்த இடத்துக்கு போனாலும் சரி நுணுக்கமாக பார்க்கக்கூடியது.
ம்
மத்தியில் யார் வர வேண்டும், யார் வரக்கூடாது, மத்தியில் யார் வந்தால் தமிழ்நாட்டுக்கு நல்லது, தமிழ் மொழிக்கு நல்லது, நம்முடைய கலாச்சாரத்துக்கு நல்லது, பண்பாட்டுக்கு நல்லதுங்கிற ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அந்த தேர்தல் இது ஒரு 2 சித்தாந்தத்துக்கு நிறைய இடம் நடக்கக்கூடிய ஒரு தேர்தல்னு சொல்லிட்டு rahul gandhi யே பேசி, அது உண்மையும் கூட. 2 சித்தாந்தத்துக்கு எதிராக நடக்கக்கூடிய ஒரு தேர்தல், திராவிட சித்தாந்தத்திற்கும் வலதுசாரி சித்தாந்தத்துக்கும் நடக்கக்கூடிய ஒரு தேர்தல், ஒரு போர். இதில் வந்துட்டு நீங்கள் வந்து 100 நாள் செய்கிறேன்னு உட்காந்து ஒரு காமெடியெல்லாம் பண்ணிட்டு இருந்தால் தமிழ்நாட்டில் எந்த பகுதியிலையும் உங்களை நம்ப மாட்டாங்க.
ஓகே, இப்போ திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் போட்டின்னு சொன்னீங்க. இது கடுமையான போட்டியா இருக்குமா இல்லை ஈஸியாக dmk வின் பண்ணுறாங்கன்ற மாதிரி எடுத்துக்கலாமா?
இல்லை, வாக்குகள் 3ஆ பிரியறப்ப நீங்கள் சொல்கிற மாதிரி வாக்கு சதவீதங்கள் 3 பேருக்குமே கொஞ்சம் கொஞ்சம் மார்ஜினில் தான் வரும்.
ம் ம்
இப்போ அதிமுக ஜெயிச்சா, திமுக ஜெயிச்சாலும் சரி, அதிமுக ஜெயிச்சாலும் சரி, 2 பேருக்கும் மார்ஜின் கம்மியாக இருக்கும்.
ம்
நீங்கள் சொல்கிற மாதிரி annamalai நீங்கள் அவ்வளோ ஈஸியாக எடுத்துட முடியாது. அவரும் குறிப்பிட்ட சதவீத வாக்குகள் வாங்குவார்.
ம்
நீங்கள் ஒரு குறைந்தபட்சம் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 3-4 லட்சம் வாக்குகளுக்கு மேலே annamalai யும் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நீங்கள் வந்து அந்த அந்த அளவில் இருக்கிறாங்க.
ம்
யார் ஜெயிச்சாலுமே மார்ஜின் ரொம்ப கம்மியாக எட்ஜில் தான் இருக்கும்.
ஓகே, இப்போ இருக்க நிலவரப்படி dmk ஸ்லைட் அட்வான்டேஜில் இருக்காங்க.
கண்டிப்பாக 39 dmk அட்வான்டேஜாக இருக்கு. நேற்று வந்து கருத்து கணிப்புக்குள்ள அதான் போட்டிருக்காங்க. உண்மையான நிலவரம் அதுதான். ஒவ்வொரு கூட்டணி கட்சிகளுக்கும் கூட இருக்க கட்சிகளுக்கும் ஒரு ஓட் பேங்க் இருக்கு. ரெண்டாவது, அவர்கள்லாம் சித்தாந்த ரீதியான ஒரு கூட்டணியில் இருக்கிறாங்க. இப்போ சித்தாந்த ரீதியான தேர்தலை சந்திக்க போறாங்க. அப்படிங்கும்போது தமிழ்நாட்டில் அந்த அந்த அரசியல் கண்டிப்பாக ஈடுபடும்.
தொடர்ந்து பேசும். உங்கள் கருத்துக்கு நன்றி சார்.
நன்றி.